அவர் என்னோடு பேசும்போது அவருடைய கிருபை, ஆமென், அவருடைய தயவு, அவருடைய மகிமை, அவருடைய விசுவாசம். ஹல்லேலூயா. ஆபிரகாமோடு தேவன் பேசுகிறார் என்றால் ஆபிரகாமுக்கு ஏதோ ஒரு காரியத்தை உருவாக்கி கொடுக்க தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உங்களோடு தேவன் பேசுகிறார் என்றால் அவர் உங்கள் இருதயத்தில் சில காரியங்களை, ஒரு பொக்கிஷமான காரியங்களை உருவாக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் யாரிடம் பேசுகிறாரோ அவர்களுடைய மனக்கண்களை திறப்பார். ஆமென். தேவனுடைய வார்த்தை எல்லாம் கேட்கிறது பிரகாரம் இருப்பதை காட்டிலும் நம்முடைய மனக்கண்களை திறந்து வேதத்தை வாசிக்கும் பொழுது சில காரியங்கள், மறைக்கப்பட்ட காரியங்களை தென்படும். ஆமென், ஹல்லேலூயா. ஆபிரகாமோடு பேசும்போது ஆபிரகாமுக்கு என்ன கொடுத்தார் தெரியுங்களா? எந்த காரியத்தை அவர் உருவாக்கினார் என்று.